Hi guys, today special சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் தான். சக்கரவள்ளி கிழங்கு அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. இதில் vitamin A, vitamin C, vitamin B six அந் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. நம்ம பக்கம் இருக்க சக்கரவள்ளி கிழங்குல வந்து நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால கண்ணுக்கும் ரொம்ப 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 நல்லது, குடலுக்கும் இது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் தவறாமல் கொடுக்க சொல்லி டாக்டரே சொல்கிறாங்க. ரொம்ப நல்லதான் குழந்தைங்களுக்கு. வெயிட் கெயின் பண்ணுறதுக்கெலாம் ஒரு வயசு குழந்தைங்களாம் கண்டிப்பாக அவிச்சிட்டு ஒன்று ஒரு நாள் கொடுத்துட்டே இருங்க. அவ்வளோ நல்லது, வெயிட் கெயினுக்கு சூப்பராக இருக்கும். இது ஈஸிங்க பொரியல் வந்து. என் ஃப்ரெண்டு கேட்டாங்க, அதுக்காகவே நான் இந்த வீடியோ போடுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். எண்ணெய் ஊற்றி கடுகு கடலைப்பருப்பு போட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வள்ளிக்கிழங்கை போட்டு ஒரு ரெண்டு ஃப்ரை கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இது மூணும் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஏன்னா இது சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப லேட்டாலாம் ஆகாது. கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்கா வெல்லம் கொஞ்சமாக ஸ்வீட்னஸ் வேணுன்றதுக்காக தான் வெல்லம் போட்டால் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. வெல்லம் போட்டு கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வைங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லா ஊறும். போட்டதுக்கப்புறமேட்கா நல்லா கிளறிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியது தான். நான் வெல்லம் கட் பண்ணி போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ ரெண்டு பெரட்டு பெரட்டி தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். என் பொண்ணுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா தான் ரொம்ப பிடிக்கும். அவள் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாள். நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் உங்கள் குட்டீஸ்க்கு ட்ரை பண்ணி கொடுங்க. மகிழ்ச்சி. Bye guys.